Hi friends, welcome to our channel Alaigallifestyle. இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான டேஸ்டியான கோதுமை கேக்கு எப்படி செய்கிறது, சுலபமான முறையில் வீட்டிலேயே நீங்கள் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கேக்கு செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா குக்கர் வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வாசரும் போடாமல் விசிலும் போடக்கூடாது. சும்மா அப்படியே வச்சு நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து லோ ஃப்ளேம்லேயே வந்து அது ஹீட் ஆகிட்டு இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேக்குக்கு ரெடி பண்ணிக்கலாம். கோதுமை மாவு பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் பார்த்தீங்கன்னா நான் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். அதே கப்பில் ஒரு ஒரு கப் அளவுக்கு வந்து நான் சுகர் சேர்த்திக்கிறேன். இப்போ இதை நம்ம வந்து நல்லா மிக்சி ஜாரில் வந்து நல்லா பவுட்ராக வந்து அரைச்சிக்கலாம். முட்டை பார்த்திங்கன்னா இந்த கேக்குக்கு ஒரு முட்டை அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து ஊற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் வந்து ஒன் பை ஒன்னாக ஊற்றிக்கலாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சர்க்கரை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் வந்து போட்டுக்கலாம் மிக்சி ஜாரில். பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் பார்த்திங்கன்னா அதே பவுலில் பார்த்திங்கன்னா முக்கால் கப் அளவுக்கு வந்து பால் எடுத்துருக்கிறேன். அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். இப்போ ஆயில் வந்து சேர்த்திக்கலாம். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், இந்த எண்ணெயை தவிர்த்து வேறு எந்த எண்ணெயில் வேணாலும் செய்யலாம். பட்டரை யூஸ் பண்ணி நீங்கள் செய்யலாம். விஸ்க் இருந்ததுன்னா விஸ்கை வச்சையும் அடிக்கலாம். மிஷின் இருந்தாலும் அதிலே அடிக்கலாம். நான் வந்து மிக்சி ஜாரில் அடிச்சிருக்கிறேன். வர இந்த அளவுக்கு பொங்கி வர அளவுக்கு நல்லா அடிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பேக்கிங் பவுட்ரு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் தூள் வந்து சேர்த்திருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கிற ஏலக்காய் தூள் வாசனைக்கொசரம். வெண்ணிலா எசன்ஸ் இருந்தால் நீங்கள் சேர்த்திக்கிங்க. நான் ஏலக்காய் தூள் சேர்த்திருக்கிறேன். சோடா உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் தான் சேர்த்திருக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு கொஞ்சம் வந்து உப்பு சேர்த்திக்கங்க. உப்பு சேர்த்துனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கோதுமை மாவையும் நான் ஒன்றரை கப் அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இதுலேயே சேர்த்து நல்லா வந்து அடித்து எடுத்துக்கோங்க. அடித்து எடுத்துகிட்டு காமிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எப்படி வந்திருக்குது அப்படின்னு பாருங்கள். ஒன்றரை கப் அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். கேக்கு வந்து ஊற்றி வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கேக் ஃபேன் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். என்கிட்ட டிஃபன் பாக்ஸ் வந்து இருக்குது. இது கொஞ்சம் அடிகனமாக இருக்குது. அடிகனமாக இருக்கிற பாத்திரமாக நீங்கள் இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லை கேக் ட்ரே இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த இந்த மாதிரி வந்து சுற்றி வர வந்து எண்ணெயை வந்து நல்லா வந்து சேர்த்திக்கிங்க. நல்லா மிக்ஸ் எண்ணெயை வந்து நல்லா தடவிக்கிங்க. தடவுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோதுமை வந்து கோதுமை மாவு கொஞ்சம் சேர்த்தி அதையும் நல்லா வந்து எல்லா பக்கமும் சுற்றி தடவி வச்சுக்கோங்க. சுற்றி வர இந்த கோதுமை மாவு ஆயிலும் அப்ளை பண்ணையில் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து கேக்கு வந்து அந்த இதில் ஒட்டாது, பவுலில் ஒட்டாமல் சூப்பராக வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த ஸ்டேஜில் வந்து கே கேக்கு வந்து ரெ கேக்குக்கு வந்து இந்த இது வந்து ரெடியாக இருக்குது கோதுமை மாவு. இப்போ இது பாருங்கள், ரிப்பன் ரிப்பனாக வருது பாருங்கள். இந்த க பதம் வந்து கரெக்டான பதம். இந்த ஸ்டேஜ் வந்தது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஊற்றிக்கலாம். அப்படியே ஒரே இடத்துல ஊற்றிங்கன்னா அதுவே வந்து கரெக்டாக இதாயிரும், ஈவன் ஆயிரும்.
இப்போ எல்லா மாவையும் ஊற்றிட்டு இந்த மாதிரி வந்து தட்டி கொடுங்க. அப்போ தான் வந்து பபுள்ஸ் வந்து இல்லாமல் வந்து நல்லா ஈவனாக கிடைக்கும், ஒரே சமமாக இருக்கும். இப்போ நம்ம வாங்க அந்த குக்கர் வந்து ஹீட் ஆயிடுச்சு. குக்கருக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் ஏதாச்சும் இருந்ததுனாலும் வைங்க, நான் ரிங் இருந்தாலும் வைங்க. எனக்கு வந்து டிஃபன் பாக்ஸ் இருந்தது, அதனால் வந்து டிஃபன் பாக்ஸ் மூடியை கவுத்து போட்டு இப்போ அதுக்கு மேலே இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேக் மாவை வந்து வச்சுக்கலாம் டிஃபன் பாக்ஸில். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் தட்டு போடுறதுனாலும் போடுங்க, ஏன்னா உப்பி வரும் மாவு மேலே, அதனால் தட்டு போட வேண்டியதில்லை. இப்படியே வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். முக்கியமான இது மேலே வந்து விசிலும் போடக்கூடாது, உள்ளே வந்து வாசரும் போடக்கூடாது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா, லோ ஃப்ளேம்லேயே குறைச்சி ஒரு முப்பது நிமிஷமாவது ஆகும் இந்த கேக்கு வந்து வேகிறக்கு. நீங்கள் அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் வர ஓப்பன் பண்ணி பார்த்தேன், இன்னும் கொஞ்சம் வேகணும். ஒரு இது வச்சு குத்தி பார்த்தேன், இன்னும் கொஞ்சம் வேகணும். இங்கே பாருங்கள், இன்னும் வேகலை, வேகணும். இப்போ வேகட்டும், நம்ம மறுபடியும் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சூப்பரான கேக்கு வந்து நல்லா உப்பி எப்படி வந்திருக்குதுன்னு பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு கம்பி வச்சு குத்தி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எனக்கு ஒட்டவே இல்லை. எனக்கு வந்து கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். ஒரு பிளேட் எடுத்து இது ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு பிளேட் எடுத்து பார்த்தீங்கன்னா கவுத்து போட்டுக்கலாம். கவுத்து போட்டு இப்படி ஒரு தட்டு தட்டினிங்கனாலே வந்து வ கேக் வந்து வந்துடும், அழ அப்படியே ஒட்டாமல் வந்துடும். இப்போ பாருங்கள், பாஞ்ச் மாதிரி எனக்கு கேக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து கடையில் போய் வாங்கி சாப்பிட்றதுக்கு ஹெல்த்தியாக வீட்லேயே குழந்தைகளுக்கு வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி கொடுக்கலாம். பாருங்கள் எப்படி பாஞ்ச் மாதிரி நல்லா நல்லா இருக்குது, பஞ்சு மாதிரி கேக்கு சூப்பராக ஒட்டவே இல்லை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி உங்கள் குழந்தைகளுக்கும் ட்ரை பண்ணி கொடுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு டச் பண்ணிடுங்க friends. Okay friends, bye bye. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.